வார ராசி பலன்கள் பத்து மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் பதினாறு மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை. மேஷம் அஸ்வினி. இந்த வாரம் உங்களுக்கு தெய்வீக சிந்தனைகள், மனதில் அமைதி நிலவும். விரும்பிய ஆடை, ஆபரணங்கள், பிடித்தமான நல்ல உணவு ஆகியவை கிடைக்கும். அறிஞர்கள் நிறைந்த மேடைகளில் கௌரவ பட்டங்கள் உங்களை அலங்கரிக்கும். உயர் அதிகாரிகள் ஆதரவால் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்களால் நன்மை ஏற்படும். மாணவர்களின் கவனச் சிதறல்கள் காரணமாக படிப்பில் ஆர்வம் குறையும். எனவே ஆசிரியர்கள் ஆலோசனைப்படி ஆன்லைனில் ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்கள் பெறலாம். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்களும் பயணத்தில் துன்பமும் ஏற்படும். கடன் கொடுத்தவர்கள் கெடுபிடி செய்வார். அரசு வகை தொல்லைகள் இருக்கும். பரணி, இந்த வாரம் நீங்கள் தொழில் விஷயமாக தீட்டிய புதிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றிகரமாக முடியும். தொடர் முயற்சி செய்தால் வியாபாரிகளுக்கு வங்கிக் கடன்கள் தாமதமாகவே கிடைக்கும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. வியாபாரிகள் தங்கள் புதிய திட்டங்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து இலாபத்தை பெருக்குவர். பெண்களின் அழகும் பொலிவும் அறிவுத்திறனும் கூடும். திருமண வாய்ப்புகள் தேடி வரும். பண விஷயங்களில் யாரையும் நம்பி ஏமாறாமல் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. நல்லவர்களுடன் ஏற்படும் பழக்கத்தால் நல்லதே நடக்கும். மாணவர்களுக்கு ஆன்லைன் கல்வியில் தேர்ச்சி உண்டு. கார்த்திகை ஒன்றாம் பாதம். இந்த வாரம் எதிர்பார்த்த இனங்களிலிருந்து தாமதமின்றி தனவரவுகள் வந்து மகிழ்ச்சி தரும். வந்த பணத்தை தரும காரியங்களுக்கு தாராளமாக செலவு செய்து மகிழ்வார்கள். முக்கிய பணிகளில் சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கும். மற்றவர்கள் உயர்வைக் கண்டு பொறாமை கொள்ளாதிருப்பது நல்லது. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். தீவிர முயற்சிக்குப் பின் இளைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய விரிவாக்கத் திட்டங்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து இலாபத்தை பெருக்கிக் கொள்வீர்கள். நண்பர்களுடன் விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். நல்லோர் சேர்க்கையால் மாணவர்களுக்கு ஆன்லைன் கல்வியில் தேர்ச்சி ஏற்படும். வார ராசி பலன்கள் பத்து மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் பதினாறு மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை. ரிஷபம் கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். தாய்வழி உறவுகளால் எவ்வித உதவியும் இருக்காது. உறவினர் வருகையால் மனம் மகிழ்ச்சி ஏற்படும். சிலருக்கு காரியத் தடைகள், கால தாமதங்கள் காரணமாக பின்னடைவுகள் ஏற்படும். மேலதிகாரிகளின் ஆதரவால் பணியில் முன்னேற்றங்களை அடைய முற்படுவீர்கள். மனதுக்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படும் இனிய பயணங்களால் இன்புறுவீர்கள். உயர் அதிகாரிகளால் பாராட்டப்பட்டு பதவி உயர்வின் மூலம் பணப்பயன்களை அடைவீர்கள். வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையுடன் இருக்காவிட்டால் விபத்தில் சிக்க நேரிடலாம். கவனம் தேவை. வீட்டில் சுப காரியங்கள் அனைத்தும் சிறப்புற வெற்றிகரமாக நடக்கும்.
ரோகிணி, இந்த வாரம் உங்களுக்கு வேலைப்பளு காரணமாக நேரத்துக்கு உணவருந்த முடியாத நிலை ஏற்படும். வீட்டில் உறவுகளின் வருகையால் விருந்து, மகிழ்ச்சி கொண்டாட்டம் என ஆனந்தம் பொங்கும். அதன் காரணமாக சிலருக்கு அஜீரண தொல்லைகள் ஏற்பட்டு மருத்துவரிடம் செல்ல நேரலாம். தொலைதூர சுப செய்திகள் எதிர்பார்க்கலாம். வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான புதிய வழிகள் தென்படலாம். இந்த நாட்களில் உங்கள் திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் பெறுவீர்கள். பதவி உயர்வும் எதிர்பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த இடங்களில் இருந்து பணவரவு தாராளமாக இருக்கும். அரசாங்கத்திடமிருந்து அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் வந்து சேரும். மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள். இந்த வாரம் பொருளாதார நிலை சீராக இருக்கும். சிலருக்கு வீட்டில் திருமணத்திற்கு வரன் தேடும் முயற்சிகளில் முனைப்பாக இறங்குவர். சந்ததி விருத்தி ஏற்படும். மனோதைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எவரையும் எதிர்த்து வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் எதிர்பார்த்தபடி பல வழிகளிலும் தனவரவு அதிகரிக்கும். தந்தை வர்க்கத்தினரால் நன்மைகள் பல ஏற்படும். அரசுப் பணியாளர்களுக்கு புதிய பதவியும் பொறுப்பும் கிடைக்கும். வாகன வசதியும் நற்கல்வியும் கிடைக்கும். சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைத்து புகழும் ஓங்கும். வாக்கு வன்மை ஓங்கி அதன் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். பூரண சயன சுகம் ஏற்படும். பிறருக்கு உதவும் நல்ல எண்ணம் மேலோங்கும். வார ராசி பலன்கள் பத்து மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் பதினாறு மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை. மிதுனம் மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள். இந்த வாரம் பைசாவுக்கு பிரயோஜனமில்லாத காரியங்களுக்காக அலைய நேரும். சிலருக்கு கையிருப்பு குறைந்து பணத்தேவைகள் அதிகரிக்கலாம். இடுக்கண் களைய உதவும் உறவுகளின் உதவியால் உள்ளம் மகிழும். செய் தொழிலில் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வாக்கு வன்மையால் பொருளாதார உயர்வில் முன்னேற்றம் ஏற்படும். பூஜை வழிபாடுகள் தடைப்பட்டு வந்த காரியங்கள் அனைத்தும் விரைவாக நடைபெறும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருத்தல் அவசியம். அரசு அதிகாரிகளால் சிலருக்கு தனிப்பட்ட முறையில் நன்மைகள் ஏற்படும். பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்க வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். திருவாதிரை, இந்த வாரம் வரும் நல்ல செய்திகள் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். பகைவர்களை வெல்லும் திறன் மேம்படும். வாழ்க்கையில் ஏற்படும் முன்னேற்றங்களால் உங்கள் அந்தஸ்து கௌரவம் கூடும். தொலைதூர பயணங்களின் மூலம் நன்மை ஏற்படும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத தனவரவு உண்டு. உறவுகள் மூலமாகவும் பண உதவிகள் கிடைக்கும். தொழிலில் புதிய விரிவாக்க நடவடிக்கைகள் மூலம் வருமானம் பெருகும். கோபத்தை குறைத்தால் குடும்பத்தில் குழப்பங்கள் குறையும். தந்தை வழி உறவுகளால் வீண் தொல்லைகள் ஏற்படலாம். தீயவர்கள் தொடர்பால் சஞ்சலம் ஏற்பட வாய்ப்புண்டு. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை புகுத்தி இலாபத்தை அதிகரிப்பார்கள்.
புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். இந்த வாரம் நீங்கள் அரசுத் துறைகளின் மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் வந்து சேரும். சில விஷயங்களில் சிலருக்கு தடை, தாமதங்கள் ஏற்படும். மேடை பேச்சாளர்கள் தங்கள் பேச்சின் மூலம் வருமானம் ஈட்டுவர். இடைவிடாத கடின உழைப்பின் காரணமாக நேரத்துக்கு உணவு உண்ணவும் நேரம் இருக்காது. விருந்தினர் வருகையால் வீட்டில் சந்தோஷம் பெருகும். சினிமா, மால்களில் பொழுது போக்குதல் எனச் செலவுக்கும் குறைவிருக்காது. தாய்வழி உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். அரசு வகையில் கட்ட வேண்டிய தீர்வைகள் செலுத்துவதற்கு தேவையான பண உதவிகள் வந்து சேரும். பணிபுரியும் இடத்தில் எப்போதும் பணம் விஷயம் தொடர்பான சிந்தனையுடன் இருப்பார்கள். வார ராசி பலன்கள் பத்து மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் பதினாறு மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை. கடகம் புனர்பூசம் நான்காம் பாதம். இந்த வாரம் கட்டுக்கு அடங்காத செலவுகளால் மன அமைதி குறையும். ஆயினும் புது புது முயற்சிகளால் தனவரவு அதிகரித்து கேளிக்கை ஈடுபாடு, இனிய பயணங்கள் ஆகியவை ஏற்பட்டு சந்தோஷம் தரும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் சம்பந்தமான நற்செய்திகள் வரும். மக்களிடம் தங்கள் விற்பனை திறமைகளைக் காட்டி வியாபாரத்தில் இலாபத்தை அதிகரித்துக் கொள்வர். அரசு அதிகாரிகள் சந்திப்பு அனுகூலமாக இருக்கும். புதிய பெண்களின் நட்பு மனக்களிப்பு தரும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். புதிய சாதனைகள் புரிந்து மற்றவர்களின் பாராட்டை பெறுவார்கள். பெண்களுடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். சிலருக்கு மன சஞ்சலங்கள், அலைச்சல்களும் ஏற்படலாம். பூசம் இந்த வாரம் தங்கள் எதிர்பார்ப்புக்கு மேல் தாராளமான பணவரவு ஏற்படும். மனமகிழ்ச்சி கூடும். எடுக்கும் சிறு முயற்சிகளில் கூட வெற்றி கிடைக்கும். பெரிய மகான்களின் தரிசனம், அருளாசியும் கிடைக்கும். சிலருக்கு வியாபாரப் போட்டிகள் மூலம் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். விற்பனை பிரதிநிதிகள் தங்கள் தனித்திறமைகள் மூலம் புதிய இலக்குகளை எட்டி அதிக இன்சென்டிவ், பாராட்டு பெறுவர். பணிபுரியும் நண்பர்களுக்கு மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பால் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கும். சாதுக்கள் தரிசனம் மற்றும் புண்ணிய கதைகள் கேட்டல் என பொழுது பக்தி மையமாக கழியும். வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் சுகானுபவங்களையும் மற்றும் கௌரவத்தையும் அடைவீர்கள். ஆயில்யம் இந்த வாரம் உங்களுக்கு பணம் சம்பாதிப்பதில் எப்போதும் இல்லாத அளவுக்கு ஊக்கம் ஏற்படும். சுறுசுறுப்பாக பணிபுரிந்து கடுமையாக உழைத்து இலக்கை எட்டுவீர்கள். காவல்துறை மற்றும் இராணுவப் பணியாளர்கள் தங்கள் திறமைகளைக் காட்டி பல சாகசங்களை நிகழ்த்துவர். குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தால் மனக்கசப்புகள் தவிர்க்கலாம். பணிபுரியும் இடத்தில் அதிகாரிகளிடம் அனுசரித்து சென்றால் முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம்.
தொலைதூரப் பயணங்களின் நன்மை ஏற்படும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் மற்றும் ஆதாயம் அதிகரிக்கும். கல்வியில் வெற்றி பெற கவனமாக படிக்க வேண்டும். வார ராசி பலன்கள் பத்து மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் பதினாறு மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை. சிம்மம் மகம். இந்த வாரம் வீட்டில் திருமணம் போன்ற இனிய சுப நிகழ்ச்சிகள் களைகட்டும். அதன் காரணமாக சந்தோஷம் பொங்கும். ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சமாதானமாகப் போவது சிறப்பு. போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி கிட்டும். பெண்களால் ஈலாபம் ஏற்படும். பொருளாதார நிலையை பொறுத்தவரை சிரமமான காலம். அதன் காரணமாக சேமிப்புகளில் இருக்கும் பணத்தில் கை வைக்க வேண்டிய நிலை ஏற்படும். புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகளில் வெற்றி ஏற்பட்டு தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். மேலதிகாரிகளின் உதவியால் உயர் பதவிகள் கிடைக்கும். பூரம். இந்த வாரம் உங்கள் சம்பாதிக்கும் திறன் மேம்பட்டு வருமானமும் பெருகும். மிகக் கடினமான வேலைகளையும் தன்னம்பிக்கை காரணமாக சிறப்பாக செய்து முடித்து அதனால் நல்ல பலனை அனுபவிப்பார்கள். அரசு வேலைக்கு மனு செய்தவர்கள் சாதகமான பதில்கள் வரும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக நடக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். தம்பதிகளிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பெரியவர்கள் ஆசியால் அனைத்து முயற்சிகளும் வெற்றியடையும். அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரரால் உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும். பெண்களுக்கு பணியிடத்தில் மற்றவர்களின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்திரம் ஒரு பாதம். இந்த வாரம் சகோதரர்களிடமிருந்து நீங்கள் எதிர்பார்க்கும் பண உதவிகள் கிடைக்கும். புதிய வீடு, பூமி வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். வாகனங்களில் செல்லும் போது கவனமாக செல்லவும். சிலருக்கு எல்லா வசதிகளும் இன்பமும் ஏற்படும் என எதிர்பார்க்க முடியாது. ஏதாவது மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். நல்ல உயர்ந்த மனிதர்களின் பண்பு மிக்கவர்களின் நட்பு ஏற்படும். சிலருக்கு பயணங்களிலும் அரசு வகையில் தொல்லைகள் ஏற்படலாம். தொழிலில் பணியாளர்கள் ஒத்துழைப்பு குறைவால் உற்பத்திகள் குறையும் வாய்ப்பு ஏற்படலாம். சிறப்பான உடை அணிந்து மிடுக்காக உலா வருவீர்கள். வார ராசி பலன்கள் பத்து மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் பதினாறு மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை. கன்னி உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள்.
இந்த வாரம் குடும்ப சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பெரியவர்கள் ஆசியால் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றியடையும். எதையும் துணிகரமாக எடுத்து மேற்கொள்ளும் தனித்திறன் உங்களிடம் இருப்பதால் வாழ்க்கையில் உச்சத்துக்குச் செல்வீர்கள். பிள்ளைப்பேறு, தொழில் வாய்ப்புகள், லாட்டரி யோகங்கள், புண்ணியத்தல தரிசனங்கள் ஆகியவை ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தவரை திருப்திகரமான வாரமாக இருக்கும். வீட்டில் திருமண வைபவங்களை எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகும். அரசு பதவியில் உள்ளவர்கள் அதிகாரிகள் தயவால் அனுகூலமான பலன்களை அடைவர். அஸ்தம். இந்த வாரம் போதிய அளவு தனவரவு அதிகரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். காலத்துக்குத் தக்க நவநாகரீக ஆடைகள் வாங்கி உடுத்தி மகிழ்வதோடு வராத உறவுகளின் வருகையால் உள்ளம் மகிழும். அவர்களுடன் உயர்தர உணவகங்களில் உணவருந்தி மகிழ்வீர்கள். சிலருக்கு வீண் அலைச்சல்கள், வீண் செலவுகள் ஏற்படும். மிகப்பெரிய சாகசங்களை புரிவீர்கள். உயர் அதிகாரிகளுடன் தேவையற்ற சச்சரவுகளை விலக்கி பணிவுடன் பணியாற்றினால் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் எளிதாகக் கிடைக்கும். அரசு வேலைக்கு மனு செய்தவர்கள் அனைவருக்கும் அனுகூலமான பதில்கள் வரும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இரக்கமின்றி ஒரே சீராக இருக்கும். சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள். இந்த வாரம் உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். அன்பு நண்பர்கள் பகைவர்களாக மாறும் காலமாதலால் நண்பர்களிடம் தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றியடைய கடின உழைப்பு தேவைப்படும். அதன் காரணமாக மட்டுமே அதிக ஈலாபமும் அதிக பலன் கிடைக்கும். புதிய பெண்கள் தொடர்பு ஏற்படும். புது தெம்பு உற்சாகமும் கூடும். பல வகையான உயர்ந்த வாகன வசதி அமையும். சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள். மனைவி மூலம் பூரண சுகம் கிடைக்கும். சிலருக்கு ஆரோக்கியக் குறைவு ஏற்படலாம். வாகன வசதிகள் மேம்படும். அந்தஸ்து உயரும். தொலைதூரத்திலிருந்து நற்செய்திகள் வந்து மகிழ்ச்சி அளிக்கும். வார ராசி பலன்கள் பத்து மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் பதினாறு மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை துலாம் சித்திரை மூன்று நான்கு பாதங்கள். இந்த வாரம் உங்களுக்கு நல்ல பல ஆன்மீக கருத்துக்கள் கேட்பதின் மூலம் ஞானத்தன்மை அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் மூலம் தொழிலில் அதிகமாக வருவாய் பெருக்கம் ஏற்படும். தூர தேசங்களிலிருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வந்து சேரும்.
சுபகாரியச் செலவுகள் ஏற்பட்டு வீட்டில் மகிழ்ச்சி வெள்ளம் கெருக்கெடுத்து ஓடும். புதிய தொழில் முயற்சிகளால் பண வருமானம் அதிகரிக்கும். வாடிக்கையாளரிடம் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக இலாபம் கிடைக்கும். அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். அதிகாரிகளின் நட்பால் ஆதாயம் பெறுவீர்கள். சுவாதி, இந்த வாரம் அன்பு மனைவியின் ஆதரவால் மட்டற்ற மகிழ்ச்சி நிலவும். தெய்வ வாக்கு மூலம் வருமானம் பெருகும். எண்ணிய எண்ணங்கள் யாவும் ஈடேறும். நட்பு வட்டம் விரிவடையும். அரசாங்கத்தால் ஆக வேண்டிய காரியங்கள் அனைத்தும் சாதகமாக முடியும். கடன் கொடுத்தவர்களிடம் சுலபமாக கடனை திரும்பப் பெற்று விடுவார்கள். மனைவியின் விருப்பப்படி அனைத்து பொருட்களையும் வாங்கி குவிப்பீர்கள். ஆயினும் வரவுக்குள் செலவுகளை வைத்துக் கொள்ள முயலுங்கள். முன்னர் கடினமான வேலை நம்மால் செய்ய முடியாது என ஒதுக்கி வைத்த வேலைகள் எளிதாக செய்து முடிப்பீர்கள். சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். பிரபலமானவர்களின் அன்பும் நட்பும் கிடைக்கும். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். இந்த வாரம் சுபகாரியங்களுக்காக இல்லமே விழா கோலம் பூணும். திடீரென ஏற்படும் வியாபார சம்பந்தமான பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும். அந்த நாட்களின் ஞாபகங்கள் நினைவுபடுத்தும் விதமாக பழைய நண்பனின் வரவு மகிழ்ச்சியூட்டும். பெண்கள் வீட்டு வேலைகளையும் அலுவலக வேலைகளையும் எந்தவித குழப்பமின்றி செய்து முடிப்பர். தங்கள் சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்பட்டு பாராட்டும் கிடைக்கும். நீங்கள் எதிர்பாராத விதத்தில் உங்கள் பணியில் இடமாற்றங்கள் ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அதிகரித்து இலாபமும் அதிகரிக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். வார ராசி பலன்கள் பத்து மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் பதினைந்து மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை. விருச்சிகம் விசாகம் நான்காம் பாதம். இந்த வாரம் நண்பர்களுடன் முக்கிய விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி பொங்க பொழுதை கழிப்பீர்கள். எல்லா வகையிலும் சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகளிடம் அரசாங்கத்திடமும் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் தாமதமின்றி சாதகமாக நிறைவேறும். தொழிலில் புதிய விரிவாக்கம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றியை நோக்கிச் செல்லும். வியாபாரிகள் தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு கவர்ச்சிகரமான பொருட்களை பரிசாக அறிவித்து இலாபத்தை அதிகரித்துக் கொள்வர். மாணவர்கள் அன்றன்றைக்கு தங்கள் பாடங்கள் அனைத்தையும் அக்கறையுடன் படித்தால் அதிக மதிப்பெண்கள் பெற முடியும். பக்தி சொற்பொழிவுகளை கேட்பதில் ஆர்வமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். அனுஷம், இந்த வாரம் உங்களுக்கு கல்வியில் தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனையும் ஏற்படும். சிலர் உயர் ரக வாகனங்களை வாங்க முயற்சி எடுப்பீர்கள். தேவைக்கு ஏற்ப பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படும்.
பல வழிகளிலும் தனவரவு ஏற்படும். திடீர் பயணங்கள் மூலம் ஆதாயங்கள் ஏற்படும். சுப செய்திகள் எதிர்பார்க்கலாம். எந்த காரியத்தையும் திறம்படச் செய்யும் உங்கள் செயல்திறன் கூடும். அதன் காரணமாக உங்கள் பணி இலக்கை சுலபமாக அடைவீர்கள். புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் வெற்றி பெறும் காலம் கனிந்து வரும். அரசு பணியில் உள்ளவர்களுக்கு அதிகாரிகள் அன்பு மற்றும் ஆதரவால் பணி உயர்வு நினைத்தபடி கிடைக்கும். கேட்டை இந்த வாரம் புண்ணியத் தலங்களுக்கு யாத்திரை செல்லும் பாக்கியம் கிடைக்கும். அதன் காரணமாக செலவுகள் ஏற்படுவதோடு தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்படும். வீண் மனஸ்தாபங்கள் தவிர்த்தால் வீட்டில் அமைதி நிலவும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண ஏற்பாடுகள் நடக்கும். சிலர் பல வகையிலும் பிறரால் குற்றம் சாற்றப்பட்டு அவதிப்பட நேரலாம். அரசு பணிபுரியும் பெண்கள் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். சில நேரங்களில் சுறுசுறுப்பற்ற நிலையும் மனோபயமும் நிலவும். மகான்களின் ஆசியும் புதிய தொடர்புகள் நன்மைகளும் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். கல்வியில் தேர்ச்சி ஏற்பட கடின உழைப்பு தேவை. வார ராசி பலன்கள் பத்து மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் பதினைந்து மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை தனுசு மூலம். இந்த வாரம் நல்லதும் கெட்டதும் கலந்த பலன்கள் ஏற்படும். ஆதலால் பக்தி மார்க்க ஈடுபாடு நல்ல பலன் தரும். சாதிக்கத் துடிக்கும் உங்கள் கடின உழைப்பால் நீங்கள் பெறும் வெற்றி அனைவரின் பாராட்டையும் பெற்றுத்தரும். உஷ்ணம் காரணமாக உபாதைகள் ஏற்படும். ஆதலால் குளிர்பானங்களை அடிக்கடி எடுத்துக்கொள்வது நல்லது. தந்தைக்கு உங்கள் உதவி தேவைப்படலாம். சம்பாதித்த பணத்தை புதிய முதலீட்டுத் திட்டங்கள் மூலம் சேமிக்க முற்படுவீர்கள். நீண்ட நாட்களுக்குப் பின்னர் வந்த பழைய உறவுகளின் வரவு மகிழ்வைத் தரும். பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கும் வேலையைக் காட்டிலும் நல்ல வேலைக்குப் போகும் வாய்ப்புகள் அமையும். பூராடம் இந்த வாரம் தங்கள் சாதுரியமான பேச்சால் சம்பாத்தியம் கூடும். உங்கள் மனதில் புதிய வாகனம் வாங்கும் எண்ணம் எழும். வியாபாரிகள் தங்கள் விரிவாக்கத் திட்டங்களை ஒத்தி போடுவது நல்லது. மாணவர்கள் தங்கள் தேர்வுகளில் சிறப்பாக செய்வார்கள். நல்ல உணவு, மனதில் நிம்மதி நிலவும். வீட்டில் திருமணம் போன்ற சுப மங்கள காரியங்கள் காரணமாக தாராளமான பணச் செலவுகள் ஏற்படும். சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுக்கள் நடைபெறும். எச்சரிக்கையுடன் செயல்பட்டு எதிரிகளின் திட்டங்களை முறியடிப்பீர்கள். அரசு பதவியில் உள்ளவர்கள் உயர் அதிகாரிகளின் தயவால் பயன்பெறுவர். நெருங்கிய நண்பர்களின் உதவியால் முன்னேற்றங்கள் ஏற்படும்.
உத்திராடம் ஒன்று ஆம் பாதம். இந்த வாரம் ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் உங்கள் பணவரவு அதிகரிக்கும். சிலருக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லம் அமையும். அலுவலகத்தில் உங்கள் திறமை பளிச்சிடும். அதன் காரணமாக அதிகாரிகள் பாராட்டுதல்களை பெறுவீர்கள். மேலதிகாரிகளை அனுசரித்துச் செல்வது தங்கள் பணி உயர்வு மற்றும் முன்னேற்றத்திற்கு நல்லது. உடல் உபாதைகள் காரணமாக தொழிலில் உற்பத்தி பாதிப்புகள் ஏற்படலாம். ஆயினும் எதிர்பார்த்த இனங்களில் எடுக்கும் முயற்சிகளில் எப்பாடுபட்டாவது வெற்றியடைவீர்கள். சிலருக்கு புதிய பதவிகள் தேடி வரும். அந்தஸ்து உயரும். விவசாயிகளுக்கு ஆதாயம் கிட்டும். மாணவர்கள் சுலபமான வினாத்தாள் கண்டு மகிழ்ச்சியடைவார். வார ராசி பலன்கள் பத்து மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் பதினாறு மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை. மகரம் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். இந்த வாரம் எதிர்பாராத விதமாக பணவரவு அதிகரிப்பால் மகிழ்ச்சி ஏற்பட்டாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படும். வழக்குகளில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அக்கம் பக்கத்தில் தேவையற்ற விவகாரங்களில் மூக்கை நுழைக்காதிருப்பது நல்லது. மனைவி, குழந்தைகளிடம் மனம் விட்டு சிரித்துப் பேசி மகிழுங்கள். பெண்கள் தங்களை அழகுபடுத்திக் கொண்டு அழகை வெளிக்காட்டும் வகையில் பல விழா நிகழ்வுகள் கை கொடுக்கும். சிலருக்கு மாற்றத்திற்கான வாய்ப்புகள் வரலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் வெற்றியின் மகிழ்ச்சியை அனுபவிப்பீர்கள். உங்கள் இல்லத்தில் நீண்ட இடைவேளைக்குப் பிறகு மகிழ்ச்சிகரமான கொண்டாட்டங்களால் மகிழ்ச்சி பொங்கும். திருவோணம். இந்த வாரம் உறவுகள் உங்களுடன் மகிழ்ச்சியாக காலங்கழிப்பர். அரசு பணியில் இருப்பவர்கள் தங்கள் உயர் அதிகாரிகள் மனம் மகிழும் வண்ணம் கடமை உணர்வுடன் செயல்பட்டு பாராட்டு பெற முயல வேண்டும். நேர்மையும் கடின உழைப்பும் மட்டும் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அளிக்கும். தொழிலதிபர்கள், வியாபாரிகளுக்கு போதுமான தனவரவு இருக்கும். குடும்ப உறவுகளின் ஒத்துழைப்பால் குடும்ப முன்னேற்றம் சாத்தியப்படும். அன்புமிக்க பெண்கள் மூலம் ஆனந்தம் பெருகும். நவீன காலத்துக்கு ஏற்றபடி புது புது சாமான்களை அறிமுகப்படுத்தி வியாபாரத்தில் ஏற்றம் காண்பீர்கள். நல்லவர்களுடன் ஏற்படும் தொடர்புகள் மூலம் மனம் உயர்ந்த எண்ணங்களை கொண்டதாக அமையும். அவிட்டம் ஒன்று புள்ளி இரண்டு பாதங்கள். இந்த வாரம் எதிர்பாராத தனவரவு மூலம் ஏற்றம் காண்பீர்கள். அரசு வகையில் எதிர்பார்த்த ஆதாயம் ஏற்படும். வங்கி நிதி உதவிகள் மூலம் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படலாம். வீட்டில் சிறு மராமத்து வேலைகள் ஏற்பட வாய்ப்பு ஏற்படும். உயர் அதிகாரிகளின் அன்பு வட்டத்துக்குள் வந்து ஆதாயம் அடைவீர்கள். உங்கள் திறமை மிக்க செயல்களால் வெற்றிகளும் பாராட்டுதல்களும் குவியும். தங்கள் வாழ்க்கையில் மனைவி மூலமாக முன்னேற்றத்துக்கான நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாகவும் இலாபகரமாகவும் அமையும்.
இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறும். மாணவர்களுக்கு படிப்பில் தேர்ச்சி ஏற்பட்டு அறிவுச் சுடரொளி வீசும். வார ராசி பலன்கள் பத்து மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் பதினாறு மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை. கும்பம் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள். இந்த வாரம் பல திசைகளில் இருந்தும் இலாபம் பெருகும். பலன் அளிக்கக்கூடிய இனிய பயணங்கள் பலவற்றை மேற்கொள்வீர்கள். உங்கள் திறமைக்கேற்ற சக்திமிக்க அதிகாரமிக்க பதவிகள் உங்களை தேடி வரும். நெருங்கிய உறவுகளை அனுசரித்து சென்றால் அவர்களின் உதவிகள் கேட்காமலே கிடைக்கும். அவர்கள் மூலம் பாராட்டவும் படுவீர்கள். ஆடம்பரச் செலவுகளை குறைத்தால் பொருளாதாரச் சிக்கல்களிலிருந்து மீளலாம். மாணவர்கள் தங்கள் கல்வியில் முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே அதிக மதிப்பெண்கள் பெற இயலும். வேலையில் சிரத்தையும் கடின உழைப்பு தொழிலில் நல்ல முன்னேற்றங்களைத் தரும். அப்போதுதான் உங்கள் கஜானாவும் பணத்தால் நிரம்பும். சதயம். இந்த வாரம் திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்துக்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். அரசு ஊழியர்களுக்கு கட்டளைகளை இடும்படியான அதிகாரம் மிக்க உயர் பதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளிடம் நல்ல உயர்வான முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். அன்பாக தட்டிக் கொடுத்து வேலை வாங்கினால் உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் வேலையில் கை கொடுப்பர். அதன் காரணமாக உற்பத்தி பெருகி இலாபமும் அதிகரிக்கும். மற்றவர்களிடம் பேசும்போது எச்சரிக்கையுடன் பேசவும். நன்கு ஆராய்ந்து பங்குச்சந்தை விவகாரங்களில் ஈடுபட்டால் இழப்பை தவிர்க்கலாம். சுகமான சுற்றுலா பயணங்களின் மூலம் மனதில் மகிழ்ச்சி பொங்கும். வாகனங்களில் செல்கையில் எச்சரிக்கை தேவை. பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். இந்த வாரம் பணிபுரியும் இடத்தில் உங்கள் வேலைத் திறமை அங்கீகரிக்கப்படும். சிலருக்கு இடமாற்றம், வேலை மாற்றம் ஏற்படலாம். உங்கள் நண்பர்களால் பல நன்மைகளை அடைவீர்கள். பல வழிகளிலும் பணம் கூடுதலாக வரும். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாது இருக்க அவர்களை அனுசரித்துச் செல்வது நல்லது. ஒளிமயமான எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தொழிலில் புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற முயல்வீர்கள். எழுத்துத் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். தாய்மாமனுக்கும் நன்மை ஏற்படும். சிலருக்கு கௌரவ பட்டங்கள் கிடைக்கும். நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீண் வாக்குவாதம் செய்யாதிருப்பது நல்லது. வாரராசி பலன்கள் பத்து மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் பதினாறு மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை. மீனம் பூரட்டாதி நான்காம் பாதம். இந்த வாரம் உங்களுக்கு இனிய வாரம். புண்ணிய திருத்தல யாத்திரைகள் செல்வதால் மகிழ்ச்சியும் மன அமைதியும் ஏற்படும். சீரான பொருளாதார உயர்வினால் எப்போதும் மனதில் மகிழ்ச்சி பொங்கும். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கும். குடும்பத்தாருக்கும் அவர்கள் ஆசைகள் விருப்பங்கள் நிறைவேறுவதால் குதூகலமாயிருப்பர்.
அனுபவபூர்வமான அறிவுத்திறன் கூடும். பூமி வீடு மூலம் இலாபம் ஏற்படும். சுக சௌகரியங்கள் அதிகரிக்கும். சுப செய்திகளால் மனம் மகிழும். வெளிநாட்டுப் பயணம் மற்றும் வாணிபத்தால் தனலாபம் அதிகரிக்கும். மனைவியின் பேச்சைக் கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். உத்திரட்டாதி இந்த வாரம் பணவரவு அதிகரிப்பது போல் செலவுகளும் கூடும். ஆழ்ந்த மனக்கவலைகள் அன்பு மனைவியின் அரவணைப்பால் குறையும். குழந்தைகளின் சேட்டை செயல்பாடு கண்டு உங்கள் முகத்தில் புன்னகையும் மகிழ்ச்சியும் ஏற்படும். வியாபார விரிவாக்கத்தால் கிடைக்கும் இலாபம் சிறப்பானதாக இருக்கும். நேர்மையும் கடின உழைப்பும் மட்டும் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அளிக்கும். போதுமான தனவரவு இருக்கும். குடும்ப உறவுகளின் ஒத்துழைப்பால் குடும்ப முன்னேற்றம் சாத்தியப்படும். அன்புமிக்க பெண்களால் ஆனந்தம் பெருகும். நவீன காலத்துக்கு ஏற்றபடி புது புது சாமான்களை அறிமுகப்படுத்தி வியாபாரத்தில் ஏற்றம் காண்பீர்கள். ரேவதி, இந்த வாரம் புதிய வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும். எதற்கும் உங்கள் எதிரிகளிடமிருந்து விலகியிருப்பது நல்லது. உங்கள் நற்குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறும். மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகும். வீண் செலவுகளை குறைத்து பணத்தை சேமித்து வைப்பது நல்லது. வியாபாரத்தில் போட்டிகளைச் சமாளிக்க கடினமாக உழைத்தால் மட்டுமே ஆதாயம் கிடைக்கும். நல்லவர்களுடன் தொடர்புகள் ஏற்பட்டால் மனம் உயர்ந்த எண்ணங்களைக் கொண்டதாக அமையும். சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படலாம். மனைவியின் பணிவிடை மகிழ்ச்சி தரும். பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு ஏற்பட்டு அதன் காரணமாக குடும்ப முன்னேற்றம் ஏற்படும்.